பேசுதா? நம்ம செம்பையங்களரி தஞ்சாவூர் சேர்ந்த மாவட்டம் செம்பையங்களரி, அதாவது முத்தரசு, செம்பியன் முத்தரசு சிவன் கோயிலை சேர்ந்தது. தெளிவா வருதா? நம்ம ஊர்ல வந்து கீதாரிக்காரவங்க அங்க வந்து இருந்தாங்க. இருக்கும் பொழுது கீதாரி கெடக்காரவங்க,
கீதாரிக்காரவங்கன்னா யாரு? ஆ, கெடாக்காரவங்க, ஆடு மேய்க்கிறவங்க. ஆ.
ஆடு மேய்க்கிறவங்க. அவங்க குழந்தைய கொண்டுகிட்டு வந்து விளையாட விட்டுருந்துருக்காங்க. விளையாண்டுகிட்டு இருந்த குழந்தை கரெக்டா 4 மணி, 4 மணிக்கு மேல அந்த குழந்தை ரோட்ல விளையாண்டுகிட்டு இருந்திருக்கு.
ஆ.
அதாவது மேகலத்தூருக்கும் கீழ்ப்பக்கம் விளையாண்டுகிட்டு இருக்கும்போது சாமி கன்னிமா தடல் சாமி வந்தது. இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு எங்க வடக்க கன்னிமா தடலுக்கு போயிருச்சு.
கன்னிமா திடல்னா?
வடக்க இருக்கு கன்னிமா தடல், செம்பையங்களரியை சேர்ந்ததுதான், நம்ம ஊரை எல்லையை சேர்ந்தது.
செம்மைங்கள கிராமத்தில் இருக்குது. சரி சரி.
அந்த எல்லையை சேர்ந்தது அது அங்க போயிருச்சு கொண்டுகிட்டு. நம்ம ஆளுங்க அந்த அம்மா எல்லாம் என்ன பண்ணிருச்சு, குழந்தைய காணான்னு தேட ஆரம்பிச்சுட்டாங்க. தேட ஆரம்பிச்சத அந்த நேரத்துக்கு நம்ம ஊர்ல வந்து குடுகுடுப்பாக்காரவங்க வந்திருக்காங்க. குடுகுடுப்பாக்காரவங்க வந்தத சரி இந்த குழந்தைய அவங்க பின்னாடி தான் போயிருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அவங்கள தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்கள தேடி பிடிச்சா அந்த குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களையும் மேகலத்தூர், ஒரத்தூர் எல்லா பக்கமும் தேடி பார்த்துருக்காங்க.
ஆ.
குழந்தை கிடைக்கல. அப்ப அந்த குழந்தை அவங்கள்ட்ட கிடைக்கலன்னு சொல்லி இந்த குழந்தைய எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அந்த பெத்தவங்க, அந்த பிள்ளையோட அம்மா வந்து நம்ம கருப்பு கோயில்ல வந்து போய் அழுது இருக்காங்க. அழுததான் அந்த அம்மாவுக்கு அங்கேயே அருள் வந்துருச்சு. அங்க அருள் வந்த கையோட என் குழந்தை விளையாண்டுகிட்டு இருக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லி, உடம்பே சிலுக்குது வேற, விளையாண்டுகிட்டு இருக்கு வாங்கடா என் குழந்தை அப்படின்னு சொல்லி ஊரே திரட்டி நம்ம ஊரு சனமே இதுல போய் நேரா வடக்க போயிட்டாங்க.
ம்.
மேகலத்தூர் எல்லையில கிழக்கால பக்கம் ஊருக்கு மேற்கால பக்கம் போய் நேரா வடக்கணமா போறாங்களாம். வடக்க போனா அந்த குழந்தை கை தட்டி கும்மி அடிச்சு விளையாடுதான்.
கோயிலில்.
கோயில்ல நெசமலே விளையாடுதான், கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கான். இவங்க போனவங்க பூரா பார்த்துட்டு என்னடா குழந்தை சத்தம் கேக்குது, ஆனா இது வரப்பு முழுக்க வெறும் கழுத முள்ளு.
ம்.
அப்ப அந்த சமயம் நம்ம ஊர்ல வயக்காட்டுலயே போயிருக்குது.
ம். வயலோட. ம்.
இழுத்து கூட்டிக்கிட்டு போயிருந்திருக்கு. கொண்டுகிட்டு போய் அங்க கொண்டே வச்சுக்கிட்டு இது கும்மி அடிச்சு விளையாண்டுருக்கு. இவங்க நம்ம ஊரு எல்லாம் திரண்டு போய் குச்சும் கொழுமா போயிருக்காங்க. போய் பார்த்தா அந்த குழந்தைய போய் பார்த்தா இது விளையாண்டுகிட்டு இருக்கான். இந்த குழந்தைய எப்படி நம்ம கூட்டிக்கிட்டு வாரது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை விட்டு, ஏம்மா உன் குழந்தை விளையாடுது, உன் குழந்தை ஒரு பக்கமும் போகல, நீங்க வந்து செத்த பொறுங்க, குழந்தைய தூக்கிட்டு போகலாம், அது விளையாண்டு முடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாக்குறாங்களாம்.
ம். ம்.
கம்பல்சரி நம்ம ஊர் சனமே. அப்ப அந்த அப்பா மூக்கியெல்லாம் இருந்தாரு, மோகன் அப்பாவெல்லாம் இருந்தாங்க.
ம்.
நின்று பாக்குறாங்களாம். இந்த குழந்தாங்க விளாடுறத நம்ம ஊர் சனமும் ஆச்சரியமா பார்த்துட்டு, சரி இன்னும் குழந்தைய அம்மா தாய குழந்தைக்காரவங்க கேக்குறாங்க, இந்த குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாம் போய் அந்த பொண்ணை விட்டு, அம்மா உன் குழந்தை இந்தா இருக்கு, உன் குழந்தைய போய் கேளு, மன்னிச்சு என் குழந்தைய குடுமா, நீ விளையாண்டது போதும்னு சொல்லி குழந்தைய கேட்கையில இந்த விளையாண்டவங்க அத்தனை பேரும் எப்படி போனாங்கன்னே தெரியல.
ம்.
அந்த குழந்தை மட்டும் தான் அங்கே நின்னுச்சான். இந்த அம்மா தூக்கிக்கிட்டு அதே நிமிஷம் நம்ம ஊர் எல்லையில கிழக்கால பக்கம் முத்தலம்மன் கோயிலுக்கு நேரா வர்றாங்களாம். வந்தா நம்ம உஞ்சினில இருந்து நேரா பாச்ச முனியாண்டவன் இருக்கையில இவங்க எல்லாம் நம்ம ஊருக்காரவங்களே வந்திருக்காங்க. குழந்தைய தூக்கிக்கிட்டு வரையில முனியாண்டவன் பின்தொடர்ந்துருச்சான் நம்ம ஊருக்காரவங்கள்ட்ட.
முனியாண்டவருங்கிற ஒரு சாமி, தெய்வம்.
சாமி தெய்வம் தான் அது. பின்தொடரவும் நம்ம ஊருக்காரவங்க பூரா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சான், ஏய் வாராண்டா வாராண்டா, எல்லாம் என் மக்களை பூரா காவந்து பண்ணுடா, என் மக்களை காவந்து பண்ணுடான்னு நம்ம ஊரு சாமியை கூப்பிட்டா பார்த்தா வானத்துக்கு மேல ஒரே வெளிச்சமா, வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு இந்த கண்ணியில.
ம்.
அது விளையாண்டு வார இடம் முத்தலாயி கோயில நோக்கி வந்திருக்காங்க.
ம்.
முத்தநாயி கோயில நோக்கி வந்து அந்த பிள்ளைய கொண்டுகிட்டு வந்தா நம்ம ஊரு சனமே திரண்டு போகுது பாக்குறதுக்கு. எப்போ புத்தாவை கட்டி கொடுத்த வருஷம்,
என்ன வருஷம் அது?
வருஷம் தெரியல எனக்கு. புத்தாவை கேட்கணும் எத்தனாவது எந்த வருஷத்துல உனக்கு கல்யாணம், இப்போ மவளே கட்டி கொடுத்துட்டாரே, எத்தனாவது எந்த வருஷத்துலன்னு தெரியல.
ம்.
அதை கேட்கணும். வருஷத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா அதை இன்னும் நல்லா தெளிவா கூட எடுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ஊருக்காரவங்களே போய் பார்த்தா அந்த குழந்தை மேல் பூரா வெறும் கழுத முள்ளு, ஓவியா மாதிரி இருக்கும்பா அந்த புள்ள, ஓவியா வளர்த்தி இருக்கும்.
ஆ.
இங்கதான் வந்து எல்லாம் பாக்குறோம், மேலு பூரா வெறும் கழுத முள்ளு. கழுத முள்ளுன்னா புள்ள எல்லாம் மனுஷரே வந்து பார்த்துட்டு, ஆயா நீ தெய்வத்தை வேண்டிக்க, தெய்வம் தான் உன் பிள்ளைய காவந்து பண்ணியிருக்கு, தெய்வம் விளையாண்டு அது கூட்டிக்கிட்டும் போயிருந்திருக்கு. நம்ம சங்கிலி ஆண்டவன் தோறம் இருக்குல்ல, அந்த சங்கிலி ஆண்டவன் போக்கு பாய்ச்சாதான் அது.
ம். ம்.
அதுதான் கன்னிமா தடை அங்க இருக்கு சங்கிலி ஆண்டவன் கோயில்ல. நீங்க போய் அந்த இதுல பாத்தீங்கன்னா கல்வெட்டுலயே போட்டிருக்கோம் அங்க நம்ம சங்கிலி ஆண்டவன் கோயில்ல.
எங்க ஆத்துக்கிட்ட இருக்க சங்கிலியாண்ட கோயில்.
எந்த கோயில் எந்த கோயில்லையும் போய் லவக்குன்னு நீங்க போட்டா எடுத்துறாதீங்க. இன்னொன்னு சொல்றேன், எந்த தெய்வமும் வந்து சில தெய்வங்கள் போட்டாவுல உழுவாது. அப்படிங்கறதுனால எதா இருந்தாலும் விசாரிச்சு எடுங்க எந்த கோயில்ல எடுத்தாலும்.
ம்.
ஏன்னா நீங்க வந்து இப்ப வந்து இது ஆர்வமா கேக்குறீங்க அப்படிங்கும் பொழுது எதா இருந்தாலும் நம்ம கன்னிமா தடல்லே போய் போட்டா எடுத்தாலும் கூட இது யோசனை பண்ணி பெரியவங்களை வச்சு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் எடுங்க. ஆனா இது நடந்தது உண்மையான நடந்த கதை.
உங்களுக்கு அப்ப எத்தன வயசு இருக்கும் நடக்கும்போது?
எனக்கா அதான் புத்தாவை கேட்கணும்.
ஆ.
அப்ப எனக்கு அந்த டயத்துல என்ன இப்ப என்ன எனக்கு என்ன
இல்லை, உங்களுக்கு அந்த டைமிங்கில் அந்த
நீ வர விட்டா, நீ வர விட்டா.
50 55 இருக்கும். இப்ப பித்தா கல்யாணத்தும் பொழுது நடந்ததுமா. இது பெரியப்பாவை நான் கேட்டு சொல்றேன், அது எந்த வருஷத்துலன்னு தெரியும்.
சரி சரி.
அதை கேட்டு நான் சொல்றேன், அதை போட்டுக்கோங்க. ஆனா பித்தாவை கேட்கணும், நீ வாக்கப்பட்டது எந்த வருஷம் அப்படின்னு கேட்டா அவ டேட்டை போட்டு போட்டுடலாம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு? எல்லாம் குழந்தைய பார்க்க போனதுக்கப்புறமா?
குழந்தை பார்க்க போயிட்டு எல்லாம் அதாவது பார்த்துட்டு வந்தாங்க. குழந்தை அதுக்கப்புறம் அதுவாவே நல்லா விளையாடுது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த வருஷத்துல இருந்து ஆஹா நம்ம குழந்தைங்க கூட்டிக்கிட்டு போனோம்னா மறுபடியும் நம்ம தெய்வத்துக்கு அந்த குழந்தை போயிருந்த விளையாட கூட்டிகிட்டு போயிருந்த என்னமோங்கிற பயத்துல அதுல இருந்து அந்த வருஷத்துல இருந்து அவங்க வரவே இல்லைங்க.
ம். இங்கே வரதே இல்லை நம்ம ஊருக்கு.
நம்ம ஊருக்கு வரவே இல்லை. ஆனா இத்தனைக்கு நம்ம கருப்பு தான் அதுக்கு துணையா இருந்தது. கருப்பு நம்ம முத்தலாயி, முத்தலாயி காமனும் நம்ம ஊரு காவந்து பண்றதாயி தான்.
ம்.
அது மாதிரி நல்லா தெளிவா நம்ம ஊர் சாமியை எடுத்துக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய வரலாறு அதுல வரும்பா. அதை நல்லா முன்னாடி இருந்தாங்கல்ல பெரியவங்க, இப்ப யாருமே பெரிய மனுஷனும் இல்லாத விரிவா சொல்றதுக்கு. இல்லைன்னா அவங்கள கேட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவா வரும்.
இப்போ இதோட அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு.
இது அவ்வளவுதான்.